Brother praise Lord.
Praise லார்ட்ண்ணே.
Pastor Nandan Peter, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பேரு.
எஸ்ண்ணா, price Lord. ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா போதும்.
போத்தனூர்ல இருக்கீங்க இல்லையா? உங்க உங்களை வந்து ஜீசஸ் பிளட் அந்த சேனல் வழியா சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷப்படுறோம்.
ஆமாண்ணே, சரிங்கண்ணே. Praise Lord.
ஒரு சின்ன பேட்டி, உங்களுடைய ஊழிய பாதைகள், ஆரம்ப காலங்கள் அந்த பற்றி சொல்லுங்க பிரதர்.
ஆமாண்ணா, தேங்க்யூண்ணா. இயேசுப்பாக்கு மகிமை. நான் என்னுடைய பதிமூணாவது வயசில் இயேசுவை நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன்.
ஸோ சரிங்க பிரதர்.
ஒரு புற மதத்திலிருந்து என்னுடைய உடல்நிலை சரியில்லாத பொழுது அம்மா கூட தான் அந்த மீட்டிங் போயிருந்தேன்.
ம்
பட் நான் ஆண்டவர்கிட்ட மூணாவது நாள் அந்த மீட்டிங்கில் ஒப்பு கொடுத்து இயேசு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டேன். அப்போவே ஒரு மா அடுத்த மார்ச்சில் நான் வந்து ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டேன்.
ம்
எடுத்த பிற்பாடு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் அடல்ட்ஸன் ஸ்டேஜ் டீனேஜ் அட்டன் பண்ணும் பொழுது அநேக கஷ்டங்கள், உடல்நிலை சரியில்லை, நிறைய போராட்ட, குடும்பத்தில் பிரச்சனைகள், ரொம்ப மனசோர்வாக இருந்தது.
ம்
ஆனால் ஆண்டவரை உறுதியாக பிடிச்சு கொள்ள முடியாது எனக்கு ஆண்டு கிருபை செய்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல விதமான பாடல்கள் மத்தியில் அவரை படித்தேன். படித்து முடித்து அதுக்கப்புறம் ஐடி படித்தேன்.
ம்
அப்புறம் வந்து part diploma, part time diploma civil பண்ணேன்.
ம்
பண்ணி அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து ஆண்டுடைய ஆண்டவர் மேலே ஒரு அதிக பற்றியும் தேவனுடைய வசனத்தையும் அதிகமாக கற்றுக்கொண்டேன்.
ம் எந்த வயசுல இருந்து?
என்னுடைய பதிமூணாவது வயசு இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். நான் ஏற்றுக்கொண்டதுலேருந்து எனக்கு நிறையா அப்போசிஷன் நிறையா இருந்தது என்னுடைய குடும்பத்தில்.
ஓ.
ஏன்னா அவங்க ஒரு பாரம்பரிய இதுல இருந்தங்காட்டி மதம் மாறிட்டான் அவன், இவனை மதம் மாற்றிட்டாங்க, பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப எல்லாரும் ஒதுக்குனாங்க.
ம் ம் சரி.
ஆனாலும் எனக்கு ஆண்டவர் மேலே வைத்திருந்த அன்பை என்னால் குறைச்சிக்கவே முடியல. ஆனால் அநேக குறையோடு தான் இருந்தேன், பலகீனங்களாக இருந்தது. ஆண்டவர் அதெல்லாம் மன்னிச்சு.
எப்படி, அதாவது ஒரு பாரம்பரியமான ஒரு இதுல இருக்கிறீங்க, மார்க்கத்துல இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அதுல இருந்து உங்களை மட்டும் ஆண்டவர் எப்படி பிரிச்சு எடுத்தாரு? நீங்க எப்படி அந்த பாதையில வந்தீங்க?
அது எனக்கு தெரியல. நான் எனக்கு வந்து அந்த என்னமோ இருதயத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், நான் ஒரு எதிர்பார்த்த ஒரு சமாதானம், பணமெல்லாம் ஒன்றும் கிடைக்கல, சமாதானம் கிடைச்சிது.
ம் ம்
அதுக்கப்புறம் என்னுடைய தீராத வியாதி, எனக்கு ஒரு டிபி வியாதி இருந்தது.
ம்
அதை வந்து டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க ரொம்ப கஷ்டம்னா, பிட்ஸ் எனக்கு இருந்தது.
ம் ம் ம்
ரெண்டு வியாதி எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு சுகமாச்சு.
ம்
நான் ப்ரேயர் போனதுக்கப்புறம் அந்த வியாதி எனக்கு சுகமாச்சு. அப்போ எனக்கு ஸ்ட்ராங்காக எனக்கு ஒரு ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருந்தப்போ கடவுள் ஒருத்தர் உயிரோடு இருக்கிறார்.
பிரைஸ் லார்ட். ம்
அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப பக்தி உள்ளவன். நிறைய சாமி பாட்டு பாடும்போது எனக்கு தானாக அழுக வரும்.
ம் ம்
தெய்வத்தை தேடிட்டே இருப்பேன், எங்கே இருக்கிறார் எங்கே இருக்கிறார்னு சொல்லி மனமுருகி தேடுவேன். அப்போ தேடும் பொழுது தான் அப்போ கடைசியில் தான் ஒரு வசனம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், பக்தி உள்ளவனை தமக்கென்று கர்த்தர் தெரிந்து கொள்கிறாருன்ட்டு.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறுச்சு.
ம்
அப்புறம் ஹெல்த் இஷ்யூலாம் சரியாச்சு, மன ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாச்சு.
ம் ம்
அப்போ ஒவ்வொன்றா சரியாக ஆக ஆக நான் வீட்டுலேயும் சொந்த பந்தத்தில் பெரிய எதிர்ப்பு உண்டாச்சுன்னா எதிர்ப்பு உண்டாகி அவங்க எல்லாம் மதம் மாறிட்டான், எல்லாம் என்னை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
அப்புறம் என்னை பைத்தியக்காரன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் சொல்லி ரொம்ப மனசு
ஆனா அப்படிலாம் சொன்னாலும் நீங்க ஆண்டவருக்குள்ள ஒரு அசைக்க முடியாத விசுவாசத்துல நடந்தீங்க.
அது எப்படி நான் சொல்றது, அதாவது அவருடைய அன்பு தாயிலும் மேலானதுங்கிறது நான் புரிஞ்சு கொண்டேன்.
ம் ம் ம்
அவர் மேலே கொண்ட அன்பு வந்து அது இன்னைக்கு வரைக்கும் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குள்ள கம்மி ஆகலை.
ம்.
ஆனால் நான் குறைவுள்ள மனுஷன்தான்.
ஆ, ஆ. ம்.
அப்புறம் என்னுடைய சுபாவங்கள், எனக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட சுபாவங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட பேச்சுகள், கோபம், எரிச்சல், இந்த சுபாவம் எல்லாம் என்னை விட்டு மாற ஆரம்பிச்சது.
ம். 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 ம்.
அது குற்றம், இது தப்புன்னு எனக்கு தெரிய உணர்த்த வ- வ- நான் வசனத்தை படிக்க படிக்க தவறுன்னு உணர ஆரம்பித்தேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை படிப்படியாக மாறி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் ஒதுக்குனாலும் ஆண்டனை ஒதுக்கலை. ஒரு நல்ல சபை கிடைச்சது, நல்ல ஒரு ஆவிக்குரிய நண்பர்கள் கிடைச்சாங்க, உங்களை மாதிரி நல்ல ஒரு தேவ பிள்ளை எனக்கு கிடைச்சாங்க.
ம். ம். ம்.
இவங்களுடைய உறவு, இவங்களுடைய என்கரேஜ்மெண்ட் வேர்டெல்லாம் என்னை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் எனக்கு பொண்ணு பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம். இல்ல.
அவங்க வந்து எங்கள் அப்பா சைடு அந்த ஜாதியில் தான் பார்த்தாங்க, இண்டோஸில் அந்த கவுண்டரில் பார்த்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ நான் ஒன்றும் சொல்லலை.
ம்.
ஆனால் அவங்க பார்த்த பொண்ணுமே என் மனைவியுமே, அவங்க வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க, என் ஒய்ஃப் மூத்தவங்க, அவங்களுமே ரகசியமாக இயேசு ஏற்றுக்கொண்டவங்க.
ம். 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 ஆ, ஆ, ஆ.
அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, திருமணம் முடிச்சோன்னே அவங்களும் நானும் ஒட்டுக்கா சபைக்கு போக ஆரம்பிச்சோன்னே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக போச்சு.
ம். ஓ!
அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய வெற்றி, எனக்கு கிடைச்ச மனைவி மூலமாக ஒரு பெரிய வெற்றி.
ஆ.
அவங்களும் இயேசு ஏற்றுக்கொண்டவங்களா இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அங்கேயும் நிறைய எதிர்ப்புகள் வந்தது.
ம்.
எங்கள் பாப்பா பேர் வைக்கிறது கூட பிரச்சனை வந்தது.
ம்.
அப்போ ஆண்டவர் சொன்ன பேர் தான் நாங்கள் வச்சோம், அருணோதயான் பேர் வச்சோம். ஒரு டாக்டர் கொடுத்தாரு, நல்லா படிக்க வச்சாரு.
ம்.
அவள் பிறந்ததுலேருந்து கத்த சொன்னாரு, நான் படிப்பை உயர்த்துவேன்னாரு.
ம். ம்.
ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் ஆரம்பித்தேன்.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே வந்தேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் சுவிசேஷ ஊழியத்தை ஆரம்பித்தேன்.
ம்.
ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்ச சுவிசேஷம் சொல்ல ஆரம்பித்தேன்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் உயர்த்தி எனக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறில் வந்து தொண்ணூத்தேழில் எனக்கு ஒரு பெண் குழந்தை கொடுத்தாரு.
ம்.
அப்போ அவள் வளர வளர எங்கள் வாழ்க்கையை ஆசிர்வதிச்சார்.
ம்.
இன்னைக்கு வந்து ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில இப்போ நான் ப்ரொமோட்டர் அளவுக்கு செய்ய ஆரம்பிக்கிறேன்.
ம்.
பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கொடுத்தாரு. பொண்ணு நல்ல எம்எஸ்சி கோல்டு மெடலிஸ்ட் அக்ரியில் மாற்றினார்.
ம். ஓ!
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்தாரு.
ம்.
கல்யாணமே ஆறு வருஷத்தில் அரசாங்க வேலை கொடுத்தாரு.
ம்.
அப்படியே எங்களுடைய பொருளா பொருளாதார நிலைமையும் எங்கள் ஆண்டவர் ஆசிர்வதிச்சார்.
ம்.
எங்களுக்கு இருந்த அநேக பாண்டேஜஸ் ஆண்டவர் மாற்றினார். இப்போ எங்கள் சொந்த பந்தமெல்லாம் உணர்ந்தாங்க, நண்பர்கள் தான், ஓ இவன் வணங்குற ஆண்டவர் உண்மையாலுமே பெரியவர் தான்.
ம். ம். ம்.
பணத்துக்காக சொல்லலை, என் சுபாவம், எங்களுடைய கேரக்டரு, நாங்கள் சரி நன்மைகளாக பார்த்தோம்.
ம். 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 ம்.
கடைசியில் நான் எந்த சபையில் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தனோ அந்த பாஸ்டர் இறந்து போனார் ரெண்டாயிரத்தி பதினேழுல.
ம்.
அப்போ அவங்க அமெரிக்காவில் வந்தவங்க நீயே சபையை நடத்துன்ட்டு போயிட்டாங்க.
ம்.
ஐந்து வருடம் அந்த சபையில் பாஸ்டா நடத்தி இன்னைக்கு நானே சொந்தமாக ஒரு சபையை கட்டி இங்கே வீட்டு மேலே ஒரு சபையை கட்டி இன்னைக்கு ஆண்டவருக்கு ஆராதனை செய்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
என் மகளுக்கு நல்ல இடத்துல கர்த்தர் திருமணம் கொடுத்து திருமணம் செஞ்சு வச்சாரு.
மகன் என்ன பண்றாங்க?
மகன் வந்து ஃபெடரல் பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்காங்க.
ஓகே. ம்.
மருமகன் இந்தியன் பேங்க்ல மேனேஜராக இருக்கிறாங்க.
Very good. ஆ.
அதே போல் மிஸ்ஸஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெச்எம்மாக இருக்காங்க.
ம்.
நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையும் பார்த்துட்டு ஆண்டு ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கேன்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஆண்டவருடைய ஆலயத்தை கட்ட கத்த உதவி செய்தார்.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டவருக்காக இன்னைக்கு சொந்த பந்தங்க எல்லாமே சொல்றாங்க, நீ வணங்கின இயேசு உண்மையானவர் தான்.
ம். ம். ம்.
அதாவது நான் யாருக்கு நீ இயேசு பற்றி சுவிசேஷம் சொல்லலை, ஆனா என்னுடைய வாழ்க்கை மாற்றத்தையும் என்னுடைய குணத்தையும் மாற்றத்தை பார்த்து அநேகர் இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நற்கந்தமா பார்க்குறாங்க.
ம்.
அவருக்கு தான் மகிமைங்க. என்னுடைய பெருமைக்காக சொல்லிங்க, ஏசப்பா மகிமைக்காக சொல்றேன்.
ம். ம்.
இன்னைக்கு போன ஜனவரியில் எங்களுக்கு ஒரு பேரனை கர்த்தர் கொடுத்தார்.
ஆமென்.
பெரிய கிருபை பேரனை கொடுத்தார்.
ஆ. ம்.
அவனுக்கு பிறந்த போது சின்ன ஒரு பிரச்சனை இருந்தது, அதையும் ஆண்டவர் சுகப்படுத்தி இன்னைக்கு மகனை நல்லா வச்சிருக்கிறாரு.
ம். ம். ஆமென். ம்.
ஆண்டவர் தான் எல்லாம் மகிமைங்க. இன்னைக்கு எனக்கு முடிஞ்ச ஊழியத்தை செய்து இருக்கிறேன்.
ம். ம்.
ஏசப்பாக்கா உயிருள்ள வரைக்கும் உண்மையா வாழணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இதை பார்க்குறவங்களுக்கு சொல்லுகிறேன், என்ன சொல்றேன்னா, கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல.
ம். ம். ம்.
இது மத கூட்டமோ இது ஒரு ஜாதி கூட்டமோ கிடையாது.
ம். ம். ஆமா.
இயேசு கிறிஸ்துங்கிற மெய்யான கடவுள். அவர் வந்து தன்னிடத்துல வர ஒருவனையும் புறம்பே தள்ள மாட்டார்.
ம். ம். ம்.
அவர் உண்மையா பின்பற்ற யாருக்கு அவர் ஒரு நாளும் கெடுதல் செய்ததே கிடையாது.
ம்.
ரொம்ப எனக்கு பிடிச்ச வசனம், அவர்களை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், உங்கள் வெட்கப்படவில்லை.
ம்.
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டவன் இடுக்கண்கள் எல்லாரும் நீங்களாக்கி ரட்சித்தார்.
ம். ஆமென். ம்.
இந்த வசனம் தான் நான் வாழ்க்கையில.
ம்.
அதுபோல கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
ம். ம்.
அவர் புல்லிடங்களுமே தமர்ந்து நடத்துகிறார்.
ம்.
அவன் ஆத்துமாவை தேற்றி நாமத்துவன் நீதிப்பா நடத்துகிறார்.
ம். ம்.
அந்த வார்த்தையெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை ரொம்ப உருவாக்கின வார்த்தைகள்.
ம்.
அது மாதிரி அவனுடைய பாடல்களை நல்லா பாட கிருபை கொடுத்தாரு. முதல் பாட்டு வராது, அப்புறம் பிரசங்கம் வராது, எதுவும் வராது.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு ஆண்டோடைய வார்த்தையை எத்தனை மணி நேரம் வேணாலும் பேச முடியும், எவ்வளோ பாட்டு பாட முடியும், காலையில நைட் வரைக்கும் கூட ஆண்டவரை பற்றி பேச முடியும்.
ம். இல்ல, நீங்க ஒரு ப்ரமோட்டரா இருந்தீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாங்க
அப்புறம் ஒரு சுவிசேஷரா இருந்தீங்க.
ஆமாங்க.
அது எப்படி பாஸ்டர் ஆனீங்க?
அதான் நான் நான் ரட்சிக்கப்பட்ட
அது அந்த போத சபை சபையை ஆரம்பிக்கணும், சபை போதகராகணும்.
இல்லை, எனக்கு சபையை போதகராகணுங்கிற எண்ணமே கிடையாது. ஆண்டுகிட்ட சொன்ன, ஆண்டவர் நான் போதகரே ஆக மாட்டேன், நான் சுவிசேஷகராக தான் கடைசி வரைக்கும்.
ம்.
ஏன்னா நான் உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிடணும், எனக்கு இந்த மாதிரி காணிக்கலை வாங்க முடியாது ஆண்டவரே, எனக்கு எனக்கு வேலை என்னைக்கு இருக்கணும்னு சொன்னேன்.
ம். ம்.
ஆனால் நான் என்னை ஆண்டவர் ஞானஸ்தானம் கொடுத்த பாஸ்டர் ரெண்டாயிரத்தி பதினாலு சாம்பால் இறந்து போறாரு.
ம்.
அவங்க அமெரிக்காலேருந்து வந்தவங்க என்ன சொன்னாங்க, தம்பி உன் நீ தான் அந்த சபையை நடத்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா போயிட்டாங்க.
ம்.
அப்போ அவங்க கொடுத்த அந்த தைரியத்துல தான் நான் ஆண்டுகிட்ட கேட்ட பொழுது இப்போ பாஸ் ஆர்டினேஷன் வாங்கி அதுக்கப்புறம் நான் பாஸ் ஆனேங்க.
ம். ம்.
பாஸ் ஆகி ஒரு அஞ்சு பேர் தான் சபையில் இருந்தாங்க.
ம்.
மொத்தமாக ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க.
ம்.
நூற்றம்பது ஆத்துமாக்களை ஒருத்தர் கொண்டு வந்தார். கொரோனா காலத்தையும் நூற்றம்பது ஆத்துமாக்களை கொண்டு வந்தார்.
ஆமென். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்த சேல் பண்ணணும்னு சொன்னதுனால தான் இப்போ என் வீட்டு மேலேயே ஒரு ஒரு டிவி சிட்டி கூட வாங்க வழி இல்லாத என்னை வந்து இன்னைக்கு ஆண்டவர் வீடுகள், வாசல், வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுத்தாரு.
ம். ஆமென். ம். ம்.
இது என் திறமையிலன்னு சொன்னால் அது பொய்ங்க.
ம். ம். ம்.
திறமையெல்லாம் ஒன்றும் கிடையாது எனக்கு. இன்னைக்கு எனக்கு ஒரு திறமையும் கிடையாது. எல்லாருடைய கிருபையினால இது வரைக்கும் அவர் போட்ட தயவு, அவர் என் மேல் வைத்த அன்பு, அதுக்கு எல்லளவும் நான் பாத்திரம் கிடையாது.
ம். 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 ம்.
அதனால அந்த ரட்சிப்பு அப்படிதான் எனக்கு கிடைச்சது. ஊழியம் அப்படிதான் வந்தேன்.
ம்.
ஆக்சுவலாக எனக்கு நான் சுவிசேஷ ஊழியம் தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
ஆண்டவராக அதை கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் வந்து கொஞ்சம் இந்த அஞ்சு வருஷமா கொஞ்சம் டல் ஆனாலும் இது வரைக்கும் நல்லா நடத்துறாரு.
ம். ம்.
கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் கொரோனால கூட எஃபெக்ட் ஆகி டெத்தில் இருந்தேன்.
ம்.
அதுலயும் ஆண்டவன் உயிரோட காப்பாத்தினார்.
ம்.
வாழ்க்கையில் நாலு தடவை நான் மரணத்தை சந்திச்சேன்.
ம்.
நாலு தடவை ஆண்டவனை உயிரோட திரும்ப கொண்டு வந்தார்.
ம்.
அதனால என்ன சொல்றதுங்க இயேசுடைய மகிமை பற்றி.
ம்.
ஆஹ் அவருடைய அன்புக்கு நம்ம ஈடா ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
உயிருள்ள வரைக்கும் அவருக்காக ஒரு நன்றியுள்ள மனுஷனா வாழணுங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்கு.
ம்.
வேற எந்த பெருமை புகழ்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
ம்.
இயேசு நாமம் ஆனந்தமா, இயேசு நாமம் மட்டும் உயர்ந்தா போதும். கடைசி வரைக்கும் அவருக்கு உண்மையா இருக்கணும். ஆத்துமாக்களை கொள்ளை பொருளா கொண்டு போய் பரலோகத்துல சேர்த்தணும்.
ம்.
இது ஒண்ணுதான் என்னுடைய பெரிய ஒரு- ஆ.
இப்போ இயேசுவின் ஊழியம், ஆண்டவரை பின்பற்றுகிற ஊழியம் இல்லையா?
ஆமாங்க.
அப்ப அந்த ஊழியக்காரர்கள் வந்து எல்லாருமே வந்து ஒரு வசதி வாய்ப்போட இல்ல அப்படிங்கிற குறைபாடு இருக்குதா?
ஆ.
அது ஏன் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
அது டிபெண்டிங் அப்பான் their faith தானே. இதுல வந்து விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நான் வந்து நான் வந்து எனக்கு மேல இருக்குன்னு பாக்குறது இல்லைங்க, கீழே இருக்குன்னு பத்தி நினைப்பேன், ஃபீல் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
ஆனா என் நான் கற்றுக்கொண்ட வேதம் என்பது என்ன தெரியுங்களா?
ம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தை தேவனுக்கு தெரியப்படுது. அப்போ எல்லா பத்திக்கும் மேல தேவசம் இருதயங்களை ஆளக்கடவுள்.
ம்.
அப்போ நான் சொல்றேன், ஒரு வசனம் தான் எனக்கு ரொம்ப உறுதியா தெரியும்.
ம்.
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதாவானவர் நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு சொல்லும்போது என்னோட எனக்கு வந்துங்க ஒரு அப்பா நான் கேட்டு ஏதோ எனக்கு இல்லைன்னு சொன்னது இல்லை, எனக்கு ஏன் தெரியாது.
ம். நிச்சயம் அல்லவா? ம்.
அப்ப அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றாரா, இப்ப இவருக்கு மட்டும் கொடுக்குறாரா?
ம்.
எனக்கு அந்த ஆர்குமெண்ட்டுக்கு நான் வரல. பட் என்னை பொறுத்தளவு நான் கேட்டா அவர் தருவார்.
ம். ஆமென்.
நான் அழுவேன், பசிச்ச பிள்ளைக்கு பால் கிடைக்கும், அழுத பிள்ளைக்கு சாரி அழுத பிள்ளைக்கு பால் கிடைக்கும்.
ஆமென். ம்.
நான் அழுவேன், அப்பா நீங்க தான் எனக்கு செய்யணும்ப்பான்னு கேட்பேன். கொடுப்பார். இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறார்.
தாய்ப்பால் இல்லாட்டாலும் டின் பாலா தருவார்.
டின் பாலோ தாய்ப்பாலோ எப்படியாவது கொடுப்பார். அவர் கொடுக்க டின் பால் கூட ரொம்ப பவர்ஃபுல்லா தான் இருக்கும். அதனால
அப்ப விசுவா- விசுவாசம் தான் எல்லாத்துக்கும்.
விசுவாசம் என்ன விசுவாசிக்கணும்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து ஒண்ணு வந்து வாழ்க்கையில நான் தெரிஞ்சுட்டேன் நான் ஒண்ணு வந்து don't compare others.
ம். ம்.
நம்ம வாழ்க்கையை மத்தவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் இயேசு உயிரோடு இருக்கிறார்?
ம்.
எனக்கு ரொம்ப பைபிள் ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம்.
ஆமென். ஆமென்.
இது வரைக்கும் நான் நம்புற ஒரு வசனம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
ஆமென்.
அது ஒண்ணு. அப்புறம் நான் ஒரு ஜெபத்தை பண்றேன், நான் ஒரு காதை சொல்றேன்னா எனக்கு கான்பிடண்டா தெரியும், நான் ஆண்டோட தான் பேசுறேன்னு எனக்கு தெரியும்.
ம். ஆமென்.
எனக்கு அதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
இப்ப கூட பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணேன்.
ம்.
எனக்கு அது கிடைக்கவே இல்லை. கொரோனா காலத்துல எனக்கு அந்த இன்சூரன்ஸை போட்டு எனக்கு வரவே இல்லைங்க.
ம்.
நானும் சிஎம் செல்லுக்கெல்லாம் போட்டேன்.
ம்.
போன வியாழக்கிழமை ஆண்டவர் காதுல சொன்னாரு, நீ காரியம் வந்துருச்சுன்னு சொன்னாரு.
ம். ஆமென். ம்.
அப்ப நான் வந்துட்டு சரி நம்ம மனசுலதான் தோணுது, ரெண்டாயிரத்தி இருபது நடந்தது, எத்தனையோ ட்ரை பண்ணி கிடைக்கல, இது கிடைக்காதுன்னு நினைச்சிட்டேன்.
ம்.
ஆனா அடுத்த மறந்துட்டேன். அடுத்த நாள் திடீர்னு நான் என்னுடைய செல் எடுத்து பாக்குறேன், அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் என் அக்கௌண்ட்ல வந்துருச்சு.
ம். ம். ஆமென்.
எனக்கு தலகாலே புரியல, ஆண்டவர் இது எப்படி நடந்தது ஆண்டவர்?
ம். ம்.
அப்போ நம்ம ஒரு ஜெபத்தை பண்றோம், நம்ம நினைக்கிறோம் மறந்துடும்ட்டு.
ம்.
எனக்கு ரொம்ப பைபிளை பிடிச்ச வசனம் என்னன்னு சொல்றேங்க.
ம்.
மோசே காலத்துல வந்துங்க, அவங்க மோசே வந்து இஸ்ரவேல் ஜனம் நடத்தி வர்றாரு வனாந்தரத்துல.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணான்னா அமலேக்கியன் வழி விட மாட்டேங்கிறான்.
ம்.
அந்த காலங்கள் முடிஞ்சு அதுக்கப்புறமா அவங்கெல்லாம் இஸ்ரேல் ஜனங்கள்லாம் வந்து அழிஞ்சு நாற்பது வருஷம் டெசர்ட்ல இருந்து கானானெல்லாம் யோசுவாவெல்லாம் பிடித்து கொண்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராஜாக்கள் காலம் வருது.
ம். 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 ம்.
நியாயாதிபதிகள் காலம், ராஜாக்கள் காலம் வந்தோடனே அங்க வந்து சவுல் ராஜாவா மாகுறாரு.
ம். ம்.
அப்ப கர்த்தர் சொல்றாரு பாருங்க, நீ அமலேக்கியனை போய் ஒரு வருஷங்கள்னு சொல்றாரு, சவுல்ட்ட சொல்றாரு, நீ அமலேக்கியனை முற்றிலும் அழிச்சிரு வானத்துக்கு இல்லாதபடி.
ம். ம்.
ஏன்னா என் ஜனங்கள் மோசே நடத்தி வரும்போது இந்த அமலேக்கிய வழிவிட மாட்டா, தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன நான் மனசுல வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
நான் சொன்ன அஞ்சு வருஷம் சர்ப்பது சொன்னேன்.
ம்.
மோசே காலத்துக்கும் நீங்க எடுத்து பாருங்க, சவுல் காலத்துக்கு எத்தனை ஆயிரம் எத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருநூறு மூணு ஆண்டுகள், எனக்கு சரியா ஆண்டுகள் தெரியல.
ம். அவ்வளோ காலம்.
அத்தனை ஆண்டுகள் கர்த்தர் மனசுல வச்சிருக்கிறார் ஒரு காரியத்தைன்னா நம்ம ஆண்டவர் எவ்வளவு பெரிய, அவர் முற்காலத்துக்கும் ஆண்டவர், அவர் உலகத்தோட அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர்.
ஆமென். ஆ. ம். ஆமென்.
அப்ப அவருக்கு தெரியாத ஒண்ணு நமக்கு தெரிய போதா?
ம். ம்.
அவர் தான் நம்ம வந்து மா இன்னொரு வசனம் சொல்றாரு பாருங்க, ஆனா ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெபத்தை தள்ளுகிறவரே அல்ல, ஜெபத்தை கேட்கிறவரே.
ம். கேட்கிறது. ம். கேட்கிறது. கேட்கிறது. ம்.
அதான் கேட்க கூடாதபடி என்னுடைய கா செவி மந்தமாகலைங்கிறாரு, பார்க்க கூடாதபடி என்னுடைய கால் என் கண்கள் வந்து இருளடையலைங்கிறாரு, நடக்கக்கூடாதபடி எக்ஸ்டெண்ட் என் கரம் வந்து கால் நடக்கும், என் கை நீண்டு எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
இவர்தான் கடவுள், உயிரோடு இருக்கிறதான் கடவுள்.
ஆமென்.
ஏங்க ஒரு மனுஷனை படைச்ச ஒரு மனுஷனுக்கு உயிர் இருக்குது, பேசுறான், நடக்கிறான், சிரிக்கிறான், சாப்பிட்றான், உணர்ச்சியோடு இருக்கிறான்.
ம். ம். ம்.
அப்ப கடவுள் எப்படி இருப்பாரு சொல்லுங்க? நடக்க முடியாம பேச முடியாம ஒரு இடத்துல நிப்பாரா?
ம். ம்.
அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கே நடக்க முடியுது பேசணும்னா என்னை படைச்ச கடவுளுக்கு பார்வை இருக்கு, காது இருக்குது, இல்ல நட நம்பினேன்.
ம். ம்.
அப்போ மாம்சமான யாவனத்தில் வருவார், ஜெபத்தை கேட்கிற மாம்சமிடத்துல வருவார்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா அவர் கேட்பார், நம்ம சொன்னா அவர் கேட்பார்.
ம். ம்.
அப்பான்னு கூப்பிட்டு பாருங்க, நிச்சயம் கேட்பார்.
ம். இல்ல, அந்த விசுவாசம் எல்லாத்துக்கும் வருதா?
ஆஹ் விசுவாசம் எப்படி வரணும்னா அது ரொம்ப சிம்பிளா சொல்லட்டுங்களா, இது வந்து இது வந்து கற்றுக் கொடுக்கறதுனால வராதுங்க.
ம்.
இது வந்து எப்படி தெரியுங்களா, நான் உங்க பையன் வந்து உங்ககிட்ட வந்து இது வரைக்கும் உங்க பையன் ரெண்டு பசங்க நான் உங்களுக்கு இன்னைக்கு நல்லா ஒரு துபாயில ஒரு மகனை கத்துற ஆசை வச்சிருக்கிறாரு, ஒன்று மேலே உயர்த்தி வச்சிருக்கிறாரு.
ஆ, ஆ. ம். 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 ம்.
சின்ன பையன் நீ காலேஜ் படிச்சு இன்னைக்கால வந்து அப்பா எனக்கு ஃபீஸ் கட்டணும்ப்பா, எனக்கு பசிக்குதுப்பா, எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பா, கிறிஸ்மஸ் வந்துருச்சுப்பா, ஏப்பா எனக்கு ட்ரெஸ்ஸே வாங்கி தரல, ஏப்பா எனக்கு இது பண்ண மாட்டேங்கிறேன், என்னைக்காலும் உங்ககிட்ட கேட்டிருக்கிறாருங்களா?
ம். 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 இல்ல, ஒரு நாள் ம்.
ஏன் கேட்டது இல்லைன்னா? ஏன் கேட்க மாட்டாரு?
எங்க அப்பா.
நீங்க அப்பா, நீங்க செஞ்சுதான் ஆவீங்க.
ம்.
அவன் பாடி ஜாலியா சுத்துறாரு, அப்பா வண்டி எடுத்துட்டு போறப்பா, இப்ப கூட நான் வந்தேன், என்ன சொன்னாரு, அப்பா வண்டி எடுத்துட்டு போறப்பா, சரி போப்பா, ஏன் ஏன் வண்டி நான் அடிக்கிற பெட்ரோல் நீ எப்படி எடுக்கலாம், நீங்க கேட்கவே இல்லையே, என்னுடைய இதெல்லாம் உன்னோட இதுன்னு தானே வச்சிருக்கிறீங்க.
ம். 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 முடிஞ்சு. ம்.
அதான் ஏன் சொல்லுகிறாரு, என்னுடைய இதெல்லாம் உன்னோட இது.
ம். ம்.
அப்ப நம்ம என்ன நம்முடைய இதெல்லாம் நம்முடைய இதை வச்சுக்கிறோம், அவருடைய இதெல்லாம் நம்முடைய வச்சுக்கிறோம். நம்முடைய இது நம்ம அவருடைய நினைக்கும் பொழுது, அவருடைய நம்முடைய நினைக்கும் பொழுது, கிவ் அண்ட் டேக் பாலிசி நம்ம மாறும் பொழுது நம்பி கொடுப்பார் ஆண்டவர்.
ம். ம். ம்.
சிலருக்கு ஆண்டவர் கொடுக்காத காரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
அது நான் வந்து யாரையும் குறை சொல்லனா, எங்கிட்ட அந்த குறை இருக்கு, டிஸ்ஒபீடியன்ஸ்.
ம். ஆமா.
ஒரு பத்து ரூபா கொடுத்தா இப்போ நம்ம குழந்தைகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கொடுப்போம், ரெண்டு கொடுப்போம். அப்போ அந்த ரெண்டு கொடுத்து ஒரு அந்த குழந்தை ஒன்று சாப்பிட்டுக்கும். நான் சொல்லுவான், அண்ணனுக்கு கொடு, இல்லை எனக்கு கொடு, திரும்ப நான் தரமாட்டேன், யாருக்குமே தரமாட்டேன், எனக்கு தான் வேணும். இந்த குணம் வந்து பெரியவங்களா நமக்கு இருக்கு. நம்ம நல்லா ஆண்டுட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு பத்துல ஒண்ணு தசவாங்கனம் கொடுக்க சொல்லு. ஏழைக்கிறவன் கத்தருக்கு யாருக்கும் ஒரு பைசா கொடுக்கறது கிடையாது, ஒரு ஹெல்ப் பண்றது இல்லை, மனசுல இரக்கம் இல்லை.
கடன் கொடுக்குறோம்,
அப்ப ஆண்டு நம்ம பண்ணுவார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு எந்த அளவு நாளைக்கு உங்களுக்கு அந்த அளவுல அப்ப நீ அளக்கிற அளவு தான் அவர் அளப்பாரு.
கொடுக்கப்படும். அளக்கப்படும்.
நீ உன் கை தோண்டு கை நம்ம கைங்க, இதுல ஃபுல்லா கொடுத்தோம்னா அவர் பரலோக கை அப்படி எடுத்து கொடுத்தாருன்னா நம்ம அப்படியே நிறைஞ்சிருவோம், உச்சந்த உள்ளங்காலுக்கு நிறைச்சிருவாரு. அப்ப கொடுக்கணும் நான் ஒண்ணு, அதனால ஆசீர்வாதம் வரும். ரெண்டாவதுனா உரிமை பாராட்டணும். எனக்கு அப்பா, அப்புறம் மனுஷன் நம்புறதை விடணும். இவர் செய்வாரு, அவர் செய்வாரு, எனக்கு அந்த காட்சி வந்தா சரி, இந்த காட்சி எவரும் செய்ய மாட்டான். நமக்கு வானத்தை
இல்ல, அவரு மனுஷ தயவிலும் வளர்ந்தாருன்னு இருக்கு.
மனுஷ தயவு வேற, மனுஷன் நம்புறது வேற.
ஓகே.
தயவு கிடைக்க பண்றது யார்? எஸ்தருக்கு தயவு யார் கிடைக்க பண்ணா? யார் பண்ணா? அகஸ்தர் எஸ்தர் எப்படி தயவு கிடைச்சதுங்க? மூன்று நாள் உபவாசம் பண்ண அவன் கர்த்தரை நம்பணுங்க. அடுத்தது எஸ்தருக்கு பொறிச்சவங்க நீட்டார் இல்லையா, அவர் டேரக்டா போய் கழுத்து வெட்டியிருப்பான். அப்ப கர்த்தரை நம்பி நீங்க தெய்வத்தை நடணும் இல்லையா, மனுஷனையே நம்பி தயவு போனீங்கன்னா அவன் நம்மளை அறுத்துருவான். மனுஷனை நம்ப வேண்டாம். நாசில சுவாசல மனுஷனை நம்பாதீங்க. ஏசாயா ரெண்டு படிச்சு பாருங்க. என்ன நம்ப வேண்டாம் தான் சொல்ல, அவன் நம்பப்படுவதற்கு சரி நம்புங்க, நல்லவனா கூட இருக்கலாம். நைட்டு இருப்பான், காலேஜ் செத்து போயிட்டானா.
ஆமா.
அப்போ நிரந்தரம்லாம் அந்த வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு இயேசு மாத்திரம் தான்.
ஆமென்.
நீடித்தாள் இயேசு மாத்திரம் தான்.
ஆமென்.
அவரை நம்புறோம் வெட்கப்பட்டு போக மாட்டான். ஒண்ணு கொடுக்கறதும் ஆசீர்வாதம், இன்னொன்னு விசுவாசிக்காத அதாவது உரிமைப்படுற ஆசீர்வாதம். ரெண்டாவதுன்னா ஆஹ் எப்பவுமே மன்னிக்கிறதால கூட ஆசீர்வாதம்.
ஆமென்.
நம்ம இருதயத்துல எல்லாரையும் மன்னிக்கணும், மறக்கணும், நேசிக்கணும். இப்படி எப்படி கிறிஸ்துவனுடைய சுபாவம் நமக்கு வர வர அப்புறம் எல்லாம் என்னோடது என்னோடது என்னோடது, அப்புறம் ஜீவனத்தின் பெருமை. இது என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு இருக்குதோ அவனுக்கு ஆசீர்வாதம் கொஞ்சம்.
இப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆஹ், ஆண்டவர் அதிகம் விரும்புறது அதிகம் அன்பா விசுவாசமா?
இல்லைண்ணா, அது எப்படி சொல்றதுன்னா, அன்பா இருக்கிறவன் விசுவாசமா இருப்பான், விசுவாசமா இருக்கிறவன் தேவனத்துல அன்பா இருப்பான்.
எஸ். ஆமென்.
இது ரெண்டும் ரெண்டு கண்கள்.
ஆமென்.
எனக்கு ஒரு கண்ணு போதும் சொல்ல முடியாது.
அதான் அதான்.
விசுவாச, நம்பிக்கை, அன்பு.
ம்.
அன்பே பிரதானம். ஏன்னா பூமியில இருக்கும்போது உனக்கு விசுவாசம் வேணும், நம்பிக்கை வேணும், அன்பு வேணும்.
ம்.
ஆனா பரலோகத்துக்கு போறதுக்கு விசுவாசம் நம்பிக்கை தேவையில்லை. ஏன்னா அந்த ரெல்ம் வேற. அங்க போனா இயேசுவோட அன்பு மாத்திரம் இருந்தா போதும்.
ம்.
சோ இது மூணுமே நமக்கு வேணும்னா இல்லாத வாழ்க்கை முடியாது. ஹார்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன், அன்பு ஹார்ட் மாதிரி, கண்ணுகள் மாதிரி நம்பிக்கையும் விசுவாசமும்.
ம்.
இது இருந்தாலும் ஒரு மனுஷன். அதனால இது எல்லாம் இருந்ததுன்னா நம்ம நல்லபடியா போய் சேரலாம். ரெண்டாவது என்னதான் ஒரு முடிவோடு இருக்கணும்னா, இது எல்லாம் கத்து பாருங்க. நான் ஒண்ணுமே ஒரே சாட்சினா ஒண்ணுமே இல்லாம இருந்தேன்.
இல்ல இன்னொரு பிரதர்
நான் இதை சொல்ல வெட்கமே படல.
ஒண்ணு ஒரு ஸ்டீல் சிட்டி வாங்க முடியாம இருந்தேன்.
ம்.
இன்னைக்கு ஆண்டவர் அஞ்சு காரு, ரெண்டு அப்பார்ட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாரு.
ம். ஆமென்.
ஆனா இது மேல நம்பிக்கை இல்லை எனக்கு. இதை குறிச்சு பெருமையும் கிடையாது.
ம்.
என் நம்பிக்கையெல்லாம் இயேசு மாத்திரம்.
ஆமென்.
ரெண்டாவது, இது நிரந்தரம் இல்லாதது.
ஆமா.
இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது.
ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த வாழ்க்கை எனக்கு நிரந்தரம் இல்லை, இயேசுதான் நிரந்தரம்.
ம்.
இது என்ன எப்பவுமே டெய்லி நினைச்சோம்னாவே அவர் நினைப்பார், பரவாயில்லையே, அவன் எவ்வளவு கொடுத்தாலும் என் மேல நம்பிக்கையா இருக்கானே.
ம். ம்.
அவர் அந்த உறவுனா, அந்த உறவை வந்து என்னைக்குமே அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமென்.
அதெல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது.
ம்.
That's experience.
ஆமென்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல வாழும்போது எனக்கு தெரியும்ண்ணா.
ம்.
அவர் சொல்றாரு, தாங்கினேன், ஏந்தினேன், சுமப்பேன், நரவீது வரைக்கும் செய்வேன், கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன்.
ம். ஆமென்.
சொன்னவர் உண்மை உள்ளவர்.
இல்ல பிரதர், இன்னொரு விஷயம்.
ஆ.
அக்கா, அதாவது உங்களுடைய மிஸ்ஸஸ் இப்போ இன்னைக்கு ஹெச்எம்மா இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுடைய சாட்சியை சொன்னாங்க.
ஆமாண்ணா. ஆமா.
கல்யாணம் முடிஞ்சு ஒண்ணுமே இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆமாமா. பால் போடுற பிள்ளைக்கு வாங்க கூட கஷ்டம் இல்லாம ஆண்டவரே இந்த குழந்தைய எங்களுக்கு ஆண்டவரே எங்களை எடுத்துக்குங்க, எங்களால குழந்தைக்கு பால் போட கூட வாங்க காசு இல்லை.
ம்.
நீங்க அநேக குழந்தைகளுக்கு பால் போடுவாங்க, படிப்பு செலவு பண்ற கத்தனை வச்சுக்கிறாரு.
இல்ல அப்போ சொன்னாங்க, அப்போ ப- எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலைக்காக காத்து இருக்காங்க, ஆஹ் வேலை கிடைக்கிறது இல்ல.
ஆ.
அந்த சூழ்நிலையில எப்படி உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு?
அதான் அவங்க எல்லாம் எக்ஸாம் எழுதுனாங்க, டிஆர்பின்னு ஒரு எக்ஸாம் எழுதுனாங்க.
ம், ம்,
எழுதும் பொழுது அன்னைக்கு வந்து எத்தனை எத்தனை லட்சம் எழுதுனாங்க, அது மூணாயிரத்தி முந்நூறு எடுத்தாங்க.
ம்,
அதுல அக்கா வந்து பிசி கம்யூனிட்டியில வந்து அவங்க கோயம்புத்தூர்ல செகண்ட் தேர்ட வந்தாங்க.
ஆமென்.
அப்படிதான் மிராக்கிள்.
இல்ல டெய்லி வந்து முட்டு போட்டு ஆண்டவர்ட்ட அழுது ஜெபம் பண்றாங்க.
இல்ல அவங்க கிட்ட இல்ல, அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆண்டவரே இவருக்கும் சரியான வேலை இல்ல, நிரந்தர வருமானம் இல்ல, கஷ்டப்படுறாரு, எனக்கு ஒரு வே படிச்சிருக்கேன், வேலை கொடுத்தீங்கன்னா எனக்கு உதவியா இருக்குன்னு சொல்லி நான் வெளியே போனதுக்கெல்லாம் உட்காந்து ஒரு வீட்டுல ஒரு சின்ன திண்ணை இருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த திண்ணையில உட்காந்து ஓன்னு உட்காந்து அழுவாங்க.
ம்,
அழுது அழுது ஆண்டோடைய சமூகத்துல இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இன்னொரு சாட்சி சொல்லணும், இந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறது காரணம் என்னுடைய மனைவியுடைய ஜெபம்.
ம். ஆமென்.
அவங்களோட உண்மையான ஜெபம், உண்மையான வாழ்க்கை, அவங்க கர்த்தர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை, அதுவும் ரொம்ப முக்கியங்க.
ம். ஆமென். ஆமா.
குடும்பமும் முக்கியம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு இன்னொரு அடிப்படையான காரணம் என்ன? குடும்பம்.
ம்.
அவன் குடும்பத்தை ஒழுங்கா விசாரிச்சு குடும்பத்தை ஒழுங்கா பாக்குறவன தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
மனைவியை நேசிச்சு பிள்ளைகளை ஒழுங்கா நடத்தி அதையும் கர்த்தர் பார்ப்பார்.
ம்.
அதனால
இப்போ உங்களுக்கு நீங்க ஒரு பாஸ்டரா இருக்கனால உங்க விசுவாசிகளுக்கு விசுவாசிகளுக்கு நீங்க ஒரு நல்ல ஞான உபதேசம் பண்றீங்க, ஆண்டவருடைய வார்த்தையை அனுதினமும் கொடுக்குறீங்க.
ஆ. ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அவங்க விசுவாச பாதையில வழி விலகாம செல்லணும்னா என்ன?
ஒண்ணுமே இல்லை, நான் ரொம்ப சிம்பிள்.
ம்.
நான் சாட்சியா வாழ்றதை பார்த்து இப்ப என- எனக்கு சத்- என்னால் தைரியமா சொல்ல முடியும்.
ம்.
என் விசுவாச குடும்பம், எனக்கு அடிக்கடி என் வசனம் ஒண்ணு வரும்.
ம்.
இயேசு அந்த தாவீதோடு கூட தரித்திரரும் ம- ம- கடன் பட்டவங்களும் முறுமுறுக்க மூ நானூறு பேர் சேர்ந்து கொண்டாங்களாம்.
ம்.
அவங்களுக்கு அவன் தலைவனான்னாரு.
ம்.
ரொம்ப நாள் எனக்கு ஒரு டவுட், ஏன்னா இப்படிப்பட்ட ஆளை கொண்டு அவர் சேர்த்துனாருன்னு.
ம்.
எதுக்கு தெரியுமா? தரித்திரனை ஐஸ்வர்யமாக்குறதுக்கு, முறுமுறுக்கிறவனை துதிக்கிறதுக்கு, கடன் பட்டவனை கொடுக்கறதுக்கு.
ம். ம். ஆமென்.
அந்த அளவுக்கு ஒரு மனுஷனால மாத்த முடியும்னா அதுக்கப்புறம் தான் கர்த்தர் மொத்த சமஸ்தானத்தை தாவீதுக்கு கொடுக்குறாரு.
ம். ஆமென்.
அது மாதிரி கர்த்தர் எனக்கு ஏழை ஜனங்கள் தான் கொடுத்தாரு.
ம்.
ஆனா விசுவாசத்தை கற்று எல்லாம் இன்னைக்கு நாங்க சொன்னோம், ஆண்டவர் மாசம் ஒரு லட்சம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு கேட்டோம்.
ஆமென்.
ஒவ்வொரு குடும்பம் இப்போ ஒரு லட்சம் வந்துட்டு இருக்குது.
ஆம்.
யாரெல்லாம் காணிக்கே கொடுக்க முடியாதவங்க இப்ப தசமம் கொடுக்குறாங்க. நான் யார்ட்டையும் தசமத்தை பேசுனதும் கிடையாது, கேட்டதும் கிடையாது.
சரி சரி.
அந்த அளவுக்கு என்ன பார்த்துன்னு சொல்ல முடியாது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு இன்னைக்கு இந்த சபை மக்கள்லாம் ஆசை கொஞ்சம் கொஞ்சமா ஆஸ்வதிக்கப்பட்டு இன்னைக்கு அடுத்த ஒரு உயர்ந்த நிலைக்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமென். ம். ம். ஆமென். பிரதர், அப்புறம் அந்த அந்த கடைசியா உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன?
ஆ. என் ஃபியூச்சர்
ஊழியத்துல மெயினா
ஒரே பிளான் தானே.
ஆ.
நீ எத்தனை நாள் கத்த ஆயுள் கொடுப்பான்னு தெரியாது. இயேசுக்கா வாழணும், ஒரு கூட்ட ஆத்மா பரலோகம் கொண்டு போகணும்.
ஆமென்.
வேற ஃபியூச்சர் பிளான் ஒண்ணும் இல்லை.
சரிங்க பிரதர், நீங்க அஹ், ஒரு நல்ல பாடக்கூடியவர்.
ஆமா.
கடைசியா ஒரு ச- பாடலோட முடிச்சுக்கலாம்.
பாடலுடைய ஒரு ரெண்டு பாடல் பாடலாம். ஏசப்பா பத்தி என்ன பாடலாம்?
ம்.
ஆஹ், தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, என் கேடகம் நீரே மகிமையும் நீரே, என் தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே என் தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே, ஒன்றுக்கும் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே, நான் ஒன்றுக்கும் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே, நீ விரும்பத்தக்கவை தூய்மையானவை, நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, அதனையே தியானம் செய்கிறேன், தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே.
ரொம்ப நன்றி பிரதர், அருமையா பாடுனீங்க.
ஆமென். அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஏசப்பாவுக்கே மகிமை.
எல்லா நாடுகளுக்கும் நீங்க போகணும்.
அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தர் சித்தமானார்.
எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லணும்.
அல்லேலூயா.
உங்களால் பலர் சீ- சீஷர்களா உருவெடுக்கணும்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் ராஜ்யத்தை எல்லாரும் சேர்ந்து கட்டணும்.
அது போதும்.
உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், உங்க விசுவாசி சபை விசுவாசிகளுக்கு ஆசீர்வாதம்.
நன்றி நன்றி. ஆமென், ஆமென். உங்க பேட்டி எடுத்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அக்காவையும் அன்பு ரெண்டு பிள்ளைகளையும் கர்த்தர் அபரிதம் ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்துல சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை வாளாக்காம தலையாக்குவார், கீழாக்காம மேலாக்குவார்.
ஆமென்.
நீடித்த நாட்களை கர்த்தர் காண செய்து ரட்சிப்பை வெளிப்படுத்துவார்.
ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
Thank you.
நன்றி அண்ணா, நன்றி.
Thank you. Thank you.